தமிழக முதல்வர் mkstalin கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி காணொலி காட்சி வாயிலாக பழனியில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடக்க விழாவில் பங்கேற்றார். அப்போது அவர் பேசியதாவது: ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும், அதில் உயர்வு தாழ்வு இல்லை. அந்த நம்பிக்கைகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்போதும் தடையாக இருந்தது இல்லை. அது மட்டுமல்ல, அனைவரது நம்பிக்கைக்கும் நன்மை செய்து தரக்கூடிய அரசாகவும் செயல்பட்டு வருகின்றது. திராவிட மாடல் என்பது எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலை அடிப்படையாக கொண்டது. திமுகவின் தாய் அமைப்பான நீதி கட்சி ஆட்சி காலத்தில்தான் பழுத்த ஆத்திகரான அன்றைய முதல்வர் பனகல் அரசால் இந்து சமய அறநிலைய பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. பழனியில் நடக்கின்ற இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு ஆன்மீக வரலாற்றிலேயே மிகச் சிறப்பான இடத்தை பெறும் என்று முதல்வர் பேசினார். ஸ்டாலின் சொன்னது சரிதான். அரசியல் லாபத்திற்காக நடந்து வரும் இந்த முருகன் மாநாடு ஆன்மீக வரலாற்றில் எந்த இடத்தையும் பிடிக்காது. மாறாக திராவிட இயக்க அரசியல் வரலாற்றிலும் பெரியாரின் பேரன்கள் என்று மாறுதட்டிக் கொள்ளும் திமுக அரசியல் வரலாற்றிலும் நடந்த கரும்புள்ளி ஆகும் என்றும் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. முதல்வர் இந்த மாநாடு குறித்து பேசினாலும் சனாதன தர்மத்தை டெங்கு போல் ஒழிக்க வேண்டும் என்று பேசிய உதயநிதி ஸ்டாலினோ திமுக அரசு திடீரென இந்த மாநாட்டை நடத்துவது குறித்து ஒரு சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த மாநாடு திடீரென நடத்தப்படும் மாநாடு அல்ல. கடந்த மூன்று ஆண்டுகளாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏராளமான சாதனைகளை செய்துவிட்டுதான் இந்த மாநாட்டை நடத்துகிறது. திமுக அரசை பொறுத்தவரை யாருடைய நம்பிக்கைக்கும் குறுக்கே நிற்காத அரசு, எல்லோருடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கும் அரசு. திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான். குன்றக்குடி அடிகளார் தந்த விபூதியை நெற்றி நிறைய பூசிக்கொண்டவர்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூச்சமே இல்லாமல் உதயநிதி பேசினார். இதுகுறித்து பாஜக தலைவர் Annamalai யோ ஓட்டுக்காக திமுகவினர் பழனிக்கு பால்காவடி கூட தூக்குவார்கள் என்று சொன்ன மறைந்த பத்திரிகையாளர் சோவின் கருத்தை மேற்கோளிட்டு திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் மதத்திலிருந்து அரசு விலகி நிற்க வேண்டும் என்பதே மதச்சார்பின்மை கோட்பாட்டின் அடிப்படை. எந்தவொரு மதத்தையும் பரப்புவது பின்பற்றுவது அரசின் பணியாக இருக்கக்கூடாது. அறநிலைத்துறையை அழிக்க ஆர் எஸ் எஸ் பாஜக பரிவாரம் துடிக்கிறது. ஆர் எஸ் எஸ் பாஜக செயலை முறியடிக்கும் நோக்கத்தில் அறநிலையத்துறை பணிகளை மேற்கொள்வது நல்லது என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். திமுக கூட்டணியில் இருந்து வெளிவர கூட்டணி கட்சிகள் பல்வேறு காரணங்களை தேடி வருகின்றனர். அதன் வரிசையில் தற்போது அரசியலுக்காக நடத்தப்படும் முருக மாநாடு மாட்டிக்கொண்டுள்ளது. இதை வைத்து திமுகவின் பிற கூட்டணி கட்சிகளும் முழங்க ஆரம்பிப்பார்கள் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.